Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி நாம் ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்யலாங்க. milk peda, milk cakeன்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஸ்வீட் வந்து நம்ம கடையில் வாங்கும்போது ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்கும். வீட்டில் இருக்கிற சிம்பிளான ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரொம்பவே ஈஸியாக நம்ம இந்த milk cake செய்யலாங்க. இந்த மில்க் ஸ்வீட் ரெசிபியை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மில்க் ஸ்வீட் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நாம் ஒரு அடிகனமான பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு லிட்டர் அளவுக்கு திக்கான பால் எடுத்திருக்கேன். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. திக்கான பாலில் தான் நம்ம செய்ய போகிறோம். பாலில் ஆடை சேராமல் நம்ம வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அதுதான் ரொம்பவே முக்கியம். ஸ்டவ் வந்து கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற பால் வந்து பாதி அளவாக குறைஞ்சி வரணும். அது வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே சுண்டி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நான் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட வினிகர் இருந்ததுன்னா அது கூட நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஸ்டவ் வந்து கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு செஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திரிஞ்சு வந்திருக்கு. நம்ம எதுக்காக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுறோன்னா, நம்ம வந்து இந்த ஸ்வீட் சாப்பிடும்போது நல்ல ஒரு திரி திரியான அந்த டெக்ஸ்டர் கிடைக்குங்க. அதுக்காக நம்ம இந்த லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கிறோம். ஸ்வீட்டுக்கு நான் one fifty gram sugar add பண்ணிக்கிறேங்க. ஒரு லிட்டர் பால் எடுத்திருந்தோம் இல்லைங்களா, ஒரு லிட்டர் பாலுக்கு நூற்றி ஐம்பது கிராம் சுகர் வந்து சரியான அளவாக இருக்கும். அதுக்கு மேலே வந்து நம்ம சுகர் ஆட் பண்ண தேவையில்லை. சுகர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டி வந்திருக்கு. இன்னும் இதில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாகவே சுண்டி வரணுங்க. அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே ஆறி இருக்குது. இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நாம் கட் பண்ணிக்கலாங்க. ஒரு நைஃப்பில் கொஞ்சமாக நான் நெய் தடவி வச்சுருக்கேன். கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் சொன்ன இதே மெஷர்மெண்ட்டோட நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் சூப்பராக வரும். மேலே கொஞ்சமாக ட்ரை ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணிக்கிறேங்க. இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வாங்கி சாப்பிடும்போது எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமோ அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. அவ்வளோதாங்க. ரொம்பவே ஈஸியாக நம்ம வீட்லேயே இந்த milk cake நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஃபஸ்ட்டு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.